பூஜ்யாய Sri Raghavendra சத்யதர்ம ரதாய ச பஜதாம் கல்ப விருட்சாய நமதாம் காமதேனவே. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது தமிழ் மாத ராசி பலன், ஆடி மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் மொத்தம் முப்பத்தோரு நாட்கள் உள்ளடக்கியது. ஆடி எட்டாம் தேதி சர்வ அமாவாசை, ஆடி இருபத்தி மூணு பௌர்ணமி திதி வருகிறது. கிரகங்களுடைய நிலைகளை பார்த்தோமானால் சுக்கிரன் ரிஷபத்தில் இருக்கிறார், குரு பகவான் மிதுனத்தில் இருக்கிறார், சூரியன் புதன் கடகத்தில், செவ்வாய் கேது சிம்மத்தில், ராகு பகவான் கும்பத்தில், சனி சந்திரன் மீனத்தில் இருக்கிறார்கள். கிரக மாறுதல்கள் என்பது சந்திரன் வந்து ரெண்டே கால் நாள் இருப்பார். மா வா அதாவது வா மாத இறுதியில் சந்திரன் மேஷத்தில் வந்து அமர்ந்து அமர்ந்து பலனை தருகிறார். சுக்கிரன் வந்து பத்து நாள் ரிஷபத்தில் இருக்கிறார், மீதி இருபத்தோரு நாள் மிதுனத்தில் இருக்கிறார். புதன் வக்ரம் ஆடி எட்டாம் தேதி வக்ரம் நிவர்த்தி பெறுகிறார். மற்றபடி செவ்வாய் பன்னெண்டு நாள் மட்டும்தான் சிம்மத்தில் இருப்பார். அதுக்கப்புறம் செவ்வாய் கிளம்பி கன்னிக்கு சென்று விடுகிறார் பத்தொன்பது நாள். இது கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள். வாங்க, அந்த ஆடி மாத கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. அதாவது the best அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இருக்கிறதுலையே பெஸ்ட்டாக நம்ம ப்ரெடிக்ஷன் கொடுக்கணும்னு நினச்சி நம்ம கொடுக்குறோம். என்னுடைய இதை நீங்கள் வந்து ஒரு வரி விடாமல் நீங்கள் எல்லாத்தையும் உன்னிப்பாக கேட்கணும், பயனடையணும்னு சொல்கிறோம். வாங்க ராசிக்குள் செல்லலாம். கன்னி ராசி அன்பர்களுக்கு வணக்கம். கன்னி ராசி காலபுருஷனுக்கு ஆறாவது ராசி. புத பகவான் ஆட்சி பெறும் வீடு, உச்சம் பெறும் வீடு, ஆட்சி உச்சம் பெறும் வீடு. இப்போ இந்த புத பகவான் மிதுனத்தில் இருக்கார். அங்கே வக்ரகதியில் எட் ஆடி எட்டாம் தேதி வக்ர நிவர்த்தி பெற்று கடகத்துக்கு வருகிறார். சூரியனோடு இணைவு பெறுகிறார். கடக மாதம் அப்படின்னாலே சூரியன் இருக்கக்கூடியது கடக ராசியில் அப்படின்னு சொல்லுவோம். மற்ற கிரகங்கள் எப்படி இருக்கிறது? ஏழாம் இடத்து அதிபதி நாலுக்கும் ஏழுக்கும் ஆதிபத்தியம் பெற்ற குரு பகவான் உங்களுக்கு பத்தில் அமர்ந்திருக்கிறார். ரெண்டுக்கும் ஒன்பதுக்கும் உடைய சுக்கிரன் பத்து நாள் ரிஷபத்தில் இருக்கார், ஒன்பதாம் இடம். பத்தாம் இடத்துல இருபத்தோரு நாள் இருக்கார். இது அற்புதமான ஒரு நிலை. அதையும் தாண்டி குரு பார்வை கோடி நன்மை. ரெண்டாம் இடம், நாலாம் இடம், ஆறாம் இடத்தை குரு பார்க்க போது ஆறில் ராகுவே இருக்கார். அப்போ குரு பார்வையில் இருக்கார். அப்போது இந்த ஆடி மாத கிரகங்கள் இந்த கன்னி ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு சூப்பராக இருக்குமா சுமாராக இருக்குமான்னா கண்டிப்பாக சூப்பராக இருக்கும் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். ஏன்னா கிரகங்களுடைய சஞ்சார நிலை மிக மிக உன்னதமாக இருக்கிறது. பாருங்க, பத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் ரெண்டாம் இடத்தை பார்க்குறார். ரெண்டாம் இடம் என்பது தனஸ்தானம். தனஸ்தானத்தை தனகாரகன் பார்த்தால் தன பிராப்தி உண்டல்லவா. பத்தில் குரு இருக்கார், ஒன்பதுக்குடைய சுக்கிரனும் இருக்கார். அப்படின்னும் பொழுது தொழில் உத்தியோகம் சிறந்து விளங்கப் போகிறது. அப்போ நல்ல சம்பாத்தியம் கிடைக்கப் போகிறது. இப்போ சம்பாத்தியம் கிடைக்குதுன்னு சொன்னால் இப்போ ரெண்டாம் இடத்தை குரு பார்க்குறாருன்னா பொருளாதார தன வரவு, பொருள் வரவு, குடும்ப மேன்மை, குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், குதூகலம், கணவன் மனைவி ஒற்றுமை, மற்ற குடும்ப உறுப்பினர்களும் வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகளாலும் வீடே கலகட்டும். உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய தருணம் அப்படின்னு சொல்லணும். ரெண்டாம் இடம் அப்படின்னாலே வாக்குஸ்தானம். உங்கள் வாக்குஸ்தானம். அப்போ கன்னி ராசியில் பிறந்த வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், ஜோதிடர்கள், இன்னும் பிற வாக்கு வாக்கினை பயன்படுத்தும் அன்பர்கள் அத்துணை பேர்களுக்கும், சொற்பொழிவாளர்கள், மேடை பேச்சாளர்கள் இது போல் இருக்காங்க இல்லையா, எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னு சொன்னால் அற்புதமான ஒரு மாதம் இந்த ஆடி மாதம். வாக்கு வன்மையால் ஜோதிடருக்கு வழக்கறிஞருக்கும் சரி நல்லது நடக்கப் போகிறது. பிரபலம், அதாவது பேரு புகழ் கிடைக்கக்கூடிய தருணம் அப்படின்னு சொன்னால் மிகையாகாது. ஆரம்ப கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் நல்லா படிக்கக்கூடிய ஒரு தருணம். அதே குரு பகவான் நாலுக்குடையவன் நாலாம் இடத்தை பார்க்குறார். அப்போ நாலாம் இடத்தை நாலுக்குடையவன் பார்த்தால் நாலு நாலாம் இடம் ஃபுல்ஃபில் ஆகுது. அப்போ பிள்ளைகளை உயர்கல்வி படிக்க வைக்க, அதாவது பிள்ளைகளுடைய வளர்ச்சி, கல்வி மேன்மை சிறப்பாக இருக்க போகிறது. வீடு கட்ட, வீடு வாங்க, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ண, இப்படி ஏதாவது ஒரு வேலை எடுத்துக்கிட்டு போவீங்க, கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம். நாலாம் இடம் என்பது சுகஸ்தானமாக இருப்பதால் இந்த மாதம் நீங்கள் கன்னி ராசியில் பிறந்தவர்கள் சுகவாசியாக இருக்க போகிறீர்கள். ஆடி மாதம் முழுவதும் அமக்கலமான ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது ஆறாம் இடத்தில் ராகு இருக்கிறார். ஆறில் ராகு இருந்தாலே சூப்பர். ஆனால் அதையும் தாண்டி குரு பார்வையில் இருக்கார் அப்படின்னா எதிரிகளை ஓட ஓட விரட்டுவீர்கள்.
கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு கிடைக்கும். பஞ்சாயத்து அப்படின்னு இருந்ததுன்னா அந்த பஞ்சாயத்து உங்களுக்கு சாதகமாக வரும். மற்றபடி சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். வெளியூர் வெளிநாடு போக விரும்பும் அன்பர்கள் தாராளமாக செல்லலாம். அதுலேயும் இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடியவர்கள் இவங்களுக்கெல்லாம் சிறப்பான நேரம். இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட் அதாவது உங்களை பொறுத்தவரையிலையும் உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன், ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் சிறப்பான நேரம். இந்த ட்ரேடிங் பண்ணுறவங்க, electrical electronical goods production and sales and service, computer laptop production and sales and service அதில் பயன்படுத்தக்கூடியவர்கள், இவங்களுக்கெல்லாம் சிறப்பான நேரம். ராகுன்னு சொன்னாலே அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி ஏழில் சனி இருப்பது, சப்தமஸ்தானத்தில் சனி இருப்பது சரியல்ல. அப்போ சப்தமஸ்தானத்தில் சனி இருக்கிறார் அப்படின்னு சொன்னால் சென்றமிடமெல்லாம் வெறுப்புன்னு ஒரு எல்லாரும் உங்களை பார்த்த உடனே மூஞ்ச தூக்கி வச்சுப்பாங்க. இருக்கட்டும், ஆறில் இருக்கிற ராகு உங்களை பெரிய லெவலில் சக்ஸஸ் கொண்டு வருவார். வெற்றி ஸ்தானத்தில் ராகு இருக்கார், வெற்றி ஸ்தானத்தை குருவே பார்க்குறார். அப்போ மற்றவங்கெல்லாம் உங்களை உங்களை அதாவது கோபமாக இருந்தால் என்ன, மூஞ்ச தூக்கி வச்சுக்கிட்டா இருந்தா என்ன, பகைமை உணர்ச்சியோடு இருந்தாலும் நீங்கள் சாதிக்கக்கூடிய நேரம் இது அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்க, அதாவது விட்டு கொடுத்தல் வேண்டும். நண்பர்கள்கிட்டையும் பிரச்சனை வரும், கூட்டுத்தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகள்கிட்டையும் பிரச்சனை வரும், எச்சரிக்கையோடு இருந்து கொள்ளுங்கள். மற்றபடி இந்த சனி பகவான் ஏழுலேருந்து ராசியை பார்க்குறதால கொஞ்சம் மந்திரிச்சு விட்ட மாதிரி இருப்பீங்க, டென்ஷனாக இருப்பீங்க, பரபரப்பாக இருப்பீங்க. எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டை கையில் எடுக்க எடுக்க மாட்டீங்க. ஒரு சிலருக்கு தேக ஆரோக்கிய குறைவு கூட ஏற்படலாம். மற்றபடி உங்களுக்கு சனி பகவான் ஒன்பதாம் இடத்தை பார்க்குறார். பத்து தேதி வரைக்கும் தான் சுக்கிரன் இருக்கார். அதுக்கப்புறம் சுக்கிரன் வந்து மிதுனத்துக்கு போயிடுறார். அப்போது ஒன்பதாம் இடத்தை சனி பார்ப்பதால் தந்தைக்கு இடர்பாடுகள், தந்தைக்கு பிரச்சனைகள், தந்தை தொழில் பின்னடைவு ஏற்படுதல், இல்லை நலிந்து போதல், தந்தைக்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு மருத்துவ செலவுகள் வைக்கும். விட்டு கொடுத்து போங்க. தந்தைக்கு உங்களுக்கு கருத்து வேறுபாடு கூட வரும், அனுசரித்து போங்க. வெளியூர் வெளிநாட்டு பயணம் செய்வதாக இருந்தால் உங்களுடைய தாஸ்தாவேஜிகளை சரிவர எடுத்து செல்லுங்கள். மற்றபடி பாக்கியஸ்தானத்தை சனி பார்க்குறாருன்னா பாக்கியத்தில் தடை ஏற்பட போகிறது அப்படின்னு சொல்லணும்.
உங்களை பொறுத்தவரையிலையும் பத்தாம் இடத்துல குரு இருக்கார். தொழிலில் உத்தியோகத்தில் ஒரு ஸ்திரத்தன்மை ஏற்பட போகிறது. இப்போ டெம்பரரி போஸ்டில் இருக்கிறீங்க, உங்களுக்கு ஒரு பர்மனெண்ட்டாக ஒரு போஸ்டிங் கிடைக்கும். அது அரசு உத்தியோகமாக இருந்தாலும் சரி, தனியார் துறையாக இருந்தாலும் சரி, இல்லை தொழில் பண்ணுறீங்க, இந்த தொழில் லாபம் இல்லை, நான் வேறு தொழில் மாற்றி அமைக்க போகிறேன், தாராளமாக மாற்றி அமைக்கலாம். இந்த குரு பகவானும் சுக்கிரனும் ஒரு ஸ்திரத்தன்மையை ஏற்படுத்துவார்கள், சம்பாத்தியத்தை ஏற்படுத்தி தரப்போகிறார்கள், சந்தோஷமான ஒரு சூழலை நிலவப் போகிறது அப்படின்னு சொல்லலாம். பதினோராம் இடத்தில் ரா ராசிநாதன் இருக்கிறார். பதினொன்றில் ராசிநாதன் இருந்தால் எண்ணிய செயல் ஈடேறப் போகிறது, தொட்டதெல்லாம் தொடங்கப் போகிறது. புதாதித்ய யோகம் இருப்பதால் கல்வி நிறுவனங்கள், கல்விக்கூடங்கள், கல்வியாளர்கள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு பொற்காலம் என்று சொன்னால் மிகையாகாது. அற்புதமாக இருக்கக்கூடிய அது பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறை. ஏன்னா புதன் நல்லா ரொம்ப பதினொன்றில் இருக்கார். இப்போ பத்திரிகை துறைக்காக நீங்கள் ஏதாவது எழுத்துத்துறைக்காக முயற்சி பண்ணுறக்கூடிய இளைஞர்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும், கதவுகள் திறக்கப்படும். சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி, ஏன்னா பத்தாம் இடத்துல சுக்கிரனே இருக்கார். அதில் இரு அதுக்காக முயற்சி பண்ணக்கூடியவர்களுக்கு வேலை வாய்ப்புகள் தேடி வரும். மற்றபடி அரசு உத்தியோகமாக இருக்கட்டும், தனியார் துறையாக இருக்கட்டும், சலுகைகள் நிறைய கிடைக்கும். சந்தோஷமாக வேலை பார்க்கக்கூடிய தருணம், சொந்த தொழிலில் லாபம் சி சிறப்பாக அமையப்போகிறது. ஆதலால் உங்களை பொறுத்தவரையிலையும் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவீர்கள். வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு சென்று விட்டு வர முடியும். சுக்கிரன் பனிரெண்டாம் இடத்தில் இருக்கிறார். அது வந்து பன்னெண்டு நாள் தான் இருப்பார். முதல்ல ஆடி பன்னெண்டாம் தேதி வரைக்கும் ஏதாவது அசையா சொத்துக்கள் மூலம் செலவு வைக்கும். இல்லை அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ராசியில் செவ்வாய் இருந்து நாலாம் வீட்டை பார்ப்பதால் வீடு வாங்க, மனை வாங்க, தோட்டம் துறவு வாங்க, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ண, அப்படி ஏதாவது ஒரு வேலை எடுத்துக்கிட்டு போவீங்க. மற்றபடி உங்களுக்கு இந்த கன்னி ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு ஆறு நாள் சந்திராஷ்டமம் வருதுங்க. எச்சரிக்கையாக இருந்துக்குங்க. ஆரம்பத்தில் ஆடி ஒன்றாந்தேதி, ரெண்டாந்தேதி, மூணாந்தேதி சந்திராஷ்டமம். ஆடி இருபத்தொம்போது, முப்பது, முப்பத்தி ஒன்று சந்திராஷ்டமம். மொத்தம் ஆறு நாள் சந்திராஷ்டமமாக இருக்கிறதால மிகுந்த எச்சரிக்கையோடு இருங்க. சந்திராஷ்டம நாட்களில் சொந்த வண்டி வாகனங்களை பயன்படுத்தாதீர்கள். இரவு பிரயாணம் வேண்டாம். மற்றபடி இந்த ஆறு நாளும் சந்திராஷ்டமம்னு நீங்கள் சு மனசுக்குள்ளவே அப்பப்போ சொல்லிக்கிட்டிங்கன்னா சூ சூதனமாக நடந்துப்பீங்க. வரக்கூடிய பிரச்சனையை நீங்கள் ஃபேஸ் பண்ணுவீங்க. தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகும். மற்றபடி நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயரை வழிபாடு செய்யுங்கள். சக்கரத்தாழ்வாரை போற்றுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்தமைக்கு நன்றி. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்.